அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ருத்ரா மீடியா யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 18ஆம் தேதிக்கான புதன்கிழமை விரிவான ராசி பலன்கள் மற்றும் பஞ்சாங்க தகவல்கள் பற்றி இப்போது பார்ப்போம். இன்று 2026 பிப்ரவரி 18 Tamil மாதமான மாசி மாதம் 6ஆம் நாள், வளர்பிறை பிரதமை திதி மாலை 6:06 வரை உள்ளது. அதன் பிறகு துவிதியை திதி தொடங்குகிறது. இன்று இரவு 10:23 வரை சதயம் நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை 6:32 வரை யோகம் உள்ளது. அதன் பிறகு இரவு 10:23 வரை சித்த யோகம் உள்ளது. அதன் பின் அமிர்த யோகம் தொடங்குகிறது. இன்று சந்திர தரிசனம் செய்ய உகந்த நாள். இன்றைய முக்கிய நேரங்கள். இன்று ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன் கவனிக்க வேண்டிய நல்ல நேரங்கள் மற்றும் தவிர்க்க வேண்டிய நேரங்களை காண்போம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. நல்ல நேரம் மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பகல் 12 முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம். இன்று கடக ராசிக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. எனவே கடக ராசிக்காரர்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். இப்போது 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை காண்போம். மேசராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்கள் இன்று சுமூகமாக முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் காணப்படும். தொழில்துறையில் லாபம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை மேற்கொள்ள இன்று மிகுந்த நாள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்பு நீங்கும். ரிஷபராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நிறைவான நாளாக இருக்கும். உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். அலுவலகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் நன்மையை தரும். வியாபாரத்தில் புதிய யுத்திகளை கையாண்டு லாபம் ஈட்டுவீர்கள். மாணவர்கள் கல்வியில் ஆர்வம் காட்டுவார்கள். பழைய கடன்கள் வசூலாகும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வரவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். வருமானம் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளன. சுப செய்திகள் வந்து சேரும். திருமண முயற்சிகள் கைகூடும். புதிய சொத்துக்கள் வாங்கும் எண்ணம் நிறைவேறும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. குழந்தைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சியை தரும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு chandrashtamam நிலவுகிறது என்பதால் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை. மற்றவர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்கவும். வேலையில் அதிக கவனம் தேவை. பணப்பரிமாற்றங்களில் விழிப்புடன் இருக்கவும். தேவையற்ற செலவுகளை குறைத்து செல்லவும். அமைதியாக இருப்பது நன்மையை தரும். சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நட்பு பாராட்டுகளும் நாளாக அமையும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனிதே நடக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நலம் தரும் நாளாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் ஆற்றல் வெளிப்படும் நாள் இது. அலுவலக பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். அரசாங்க ரீதியான உதவிகள் எளிதில் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் தேர்வுகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு போட்டிகளை சந்திக்கும் நாளாக இருக்கும். வேலையில் எதிர்பார்ப்புகள் வந்தாலும் உங்கள் திறமையால் வெற்றி காண்பீர்கள். கடன் பிரச்சனைகள் குறைய வாய்ப்புள்ளது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. சகோதர சகோதரிகளுடன் இணக்கமான சூழல் நிலவும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுவது நலம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வேலை சுமை அதிகமாக தோன்றும். குடும்பத்தில் உள்ளவர்களின் கருத்துக்கு மதிப்பு கொடுங்கள். நிதி நிலையில் சற்று நெருக்கடி இருந்தாலும் சமாளிப்பீர்கள். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். எதிலும் நிதானமாக செயல்படுவது வெற்றியை தரும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஆர்வம் மிக்க நாளாக அமையும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். பணியிடத்தில் உங்கள் யோசனைகளுக்கு வரவேற்பு கிடைக்கும். வருமானம் சீராக இருக்கும். பிள்ளைகளின் மூலம் நல்ல செய்திகள் வரும். உறவினர்கள் வருகையால் வீடு மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபார விரிவாக்க பணிகளை இன்று தொடங்கலாம். தெய்வ வழிபாடு மன அமைதியை தரும். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு துயரங்கள் நீங்கி இன்பம் பெருகும் நாளாக இருக்கும். நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வெளிநாடுகளில் செல்ல எடுக்கும் முயற்சிகள் வெற்றி தரும். குடும்ப பொறுப்புகள் கூடலாம். அதை சிறப்பாக செய்வீர்கள். தந்தை வழி சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சலனம் ஏற்படும் நாளாக இருக்கும். முடிவுகளை எடுப்பதில் தயக்கம் வேண்டாம். தெளிவாக சிந்தித்து செயல்படுங்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் சிறு மன வருத்தம் ஏற்படலாம். வீண் பேச்சுக்களை தவிர்க்கவும். உடல் நலத்தில் அக்கறை காட்டவும். யோகா மற்றும் தியானம் செய்வது மனதிற்கு நிம்மதியை தரும். திட்டமிடாத செலவுகளை கட்டுப்படுத்தவும். மீன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாளாக இருக்கும். எடுக்கும் காரியங்களை முனைப்புடன் செய்து முடிப்பீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக கையாளுவீர்கள். அரசு துறையில் பணிபுரியவர்களுக்கு அனுகூலமாக சூழல் நிலவும். சமூக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். உங்களின் புகழ் மற்றும் கௌரவம் உயரும். வீட்டை சீரமைக்கும் பணிகளில் ஈடுபடுவீர்கள். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ல உங்கள் ராசியை சொல்லுங்கள். ருத்ரா மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு உங்கள் ராசி உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். ருத்ரா மீடியா சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.